ருவானைக்காவில் வாழ்ந்தவன் அகில், 16 வயது. பயங்கரமாக புத்திசாலி, அனைவராலும் பாராட்டப்படும் மாணவன். ஆனால் ஒரு பழக்கம் மட்டும் அவனை மெதுவாக கீழே தள்ளிக் கொண்டிருந்தது. மொபைல்_அடிமை. ஆரம்பத்தில் அது சின்னதாயிருந்தது. ஒரு வீடியோ மட்டும் பார்ப்பேன், இன்னொரு ரீல் மட்டும், அவ்வாறு ஆரம்பித்தது. பாடப்புஸ்தகங்கள் மூடப்பட்டு கொண்டு மொபைல் திரை மட்டும் திறந்தபடி இரவுகள் நீண்டு போயின. அவனுடைய அன்னை சரஸ்வதி, மகனே, கண்கள் வலிக்கும், மனம் கவலைப்படும், கொஞ்சம் குறைச்சுக்கோ என்று பலமுறை சொன்னாள். ஆனால் அகில் கவனிக்கவில்லை. டிஜிட்டல் உலகம் அவனை இழுத்து கொண்டே சென்றது. மதிப்பெண்கள் விழ ஆரம்பித்தது. அகிலின் மாதத் தேர்வு மார்க்குகள் வந்தபோது அவன் அதிர்ந்து போனான். அவனுக்கு வழக்கமாக வரும் 90க்கும் மேலான மார்க்குகள் இந்த முறை 55, 48, 60. அவனின் ஆசிரியர் அழைத்தார். அகில், இது நீ இல்லை, ஏதோ உன்னை பிடித்திருக்கிறது, விடுபட்டு வா என்று மனதார சொன்னார். ஆனால் அந்த இரவு கூட அகில் மன அழுத்தத்தை மறக்க மீண்டும் மொபைல் எடுத்தான். அதுதான் திருப்புமுனை. ஒரு சாருக்கமான நொடியில் மொபைல் அவனையே கட்டுப்படுத்தத் தொடங்கியது. ஒரு நாள் அகில் விடியற்காலை வரை மொபைல் பார்த்து கொண்டிருந்தான். கண்களில் குருட்டுத்தன்மை போன்று மங்கியது. தலை சுற்றி மயக்கம். அவனுடைய அம்மா எழுந்து பார்த்தபோது அவன் தரையில் சாய்ந்திருந்தான். அவளின் குரல் நடுங்கியது. அகில், என் பிள்ளை, கண்ணை திறடா. அகிலை மருத்துவரிடம் கொண்டு சென்றார்கள். டாக்டர் சொன்னார், அவனுக்கு அதிக ஸ்கிரீன் டைம் காரணமாக கண் அழுத்தம், தூக்கமின்மை, மேலும் மெதுவான பேனிக் அட்டாக் வந்திருக்கிறது. அம்மாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அந்த காட்சி அகிலின் மனதை கிழித்தது. புதிய ஆரம்பம். அடுத்த நாள் காலை அவன் மொபைலை ஒரு பெட்டியில் விட்டு அதை பூட்டிவிட்டான். இது என்னை கையாண்டது போதும், இனிமேல் நான் அதை கையாளப் போகிறேன் என்று உறுதி எடுத்தான். அவன் தத்ரீஜமாக நேரத்தை கட்டுப்படுத்தினான். காலை 30 நிமிடம், மாலை 20 நிமிடம், வார இறுதியில் மட்டும் விளையாட்டு. அகிலின் மனம் தெளிவடைந்தது. படிப்புகள் மீண்டும் முன்னேறின. தூக்கம் திரும்பியது. எல்லாவற்றிலும் ஒரு புத்துணர்ச்சி வந்தது. அவன் உணர்ந்தான், மொபைல் என்பது ஒரு கருவி, உயிரை முழுவதையும் பிடிக்கும் சங்கிலி அல்ல. முடிவில் அகில் இன்று தனது கிராமத்தில் இளம் மாணவர்களுக்கு செமினார்கள் நடத்துகிறான். அவன் எப்பொழுதும் ஒரு வரி சொல்வான்: மொபைலை பயன்படுத்துங்கள், ஆனா அதனால் பயன்படுத்தப்படும் நிலைக்கு போகாதீர்கள்.